மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் சசிகலா அம்மாவுக்கும் இங்கே வந்திருக்கிற பெரியவர்களுக்கும் எல்லோருக்கும் நான் வணக்கங்கள் தெ தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி எம்ஜிஆர் ஐயாவோட நூற்றாண்டு விழா. அதே சவுத் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நானும் ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து பெருமைப்படுறேன். எம்ஜிஆர் ஐயா வந்து ஒரு ஒரு நடிகனாக மட்டும் இல்லை, ஒரு முதலமைச்சராக பொதுமக்களுக்கு எத்தனையோ சேவைகள் நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் வந்து சமு ஏதோ ஒரு வகையில் சமுதாயத்துக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து எப்போவுமே எம்ஜிஆர் ஐயா தான் வச்சுக்கிறாங்க. எம்ஜிஆர் ஐயா செஞ்சது வந்து சாதாரண விஷயம் இல்லை. விவசாயிகளுக்கு உட்பட அத்தனை பேருக்கும் நல்லது செஞ்சுருக்காரு. அதை பின்பற்றி நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும், அதாவது ஒரு நடிகனாக இல்லை, இங்கே இருக்கிற அத்தனை பொதுமக்கள் சார்ந்த அத்தனை பேரும் வந்து விவசாய விவசாயிங்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக அதே தான் நான் வந்து இங்கே இருக்கிற முதலமைச்சர் ஐயாவுக்கும் சசிகலா அம்மாவுக்கும் நான் வந்து வேண்டுகோள் கேட்டுக்கிறது இதுதான். நன்றி, வணக்கம்.